ராணிப்பேட்டை மாவட்டம் ஆமூர் அடுத்த வேலம் சேர்ந்தவர் அறிவழகன், நாற்பது வயது. இவர் இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். பெண்ணிலா வயது முப்பத்தி ஐந்து என்பவருக்கும் திருமணம் ஆகி ஏழு ஆண்டுகள் ஆன நிலையில் இருவருக்கும் ஜெனிஸ்ரீ ஐந்து வயது, தர்ணிகா வயது மூன்று ஆகிய இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளது. அறிவழகனுக்கும் அவரது முதல் விஜயலட்சுமிக்கு கருத்து வேறுபாடு இருந்த நீதிமன்றத்தில் விவாகரத்துக்காக வழக்கு தொடரப்பட்ட நிலையில் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் முதல் மனைவி விஜயலட்சுமி மீண்டும் அறிவழகன் உடன் வாழ வேண்டுமென வேலம் பகுதிக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக வெண்ணிலா மற்றும் அவரது இரண்டு பெண் குழந்தைகள் வாலாஜா ரயில் ரோடு நிலையத்தில் காட்பாடி ரயில்வே நிலையத்தில் இருந்து சென்னை நோக்கி சென்ற அந்தோதயா அதிவிரைவு ரயில் முன்பு பாய்ந்தனர். இதில் மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்த நிலையில் சம்பவம் குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த காட்பாடி ரயில்வே போலீசார் மூவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரணமாக ரயில் முன் பாய்ந்து இந்த குழந்தைகள் உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.